இஸ்ரேல் காசா போர் தற்போது போர் நடந்து ஒரு வருடத்துக்கும் மேலாகி வருகிறது. காசா மக்கள் பட்டினியால் வாடி வதங்குவதையும் நாம் செய்திகளினூடாக பார்த்து வருகிறோம். இந்த போரினால் கடுமையான பாதிப்பை எதிர்கொண்ட காசா மக்களுக்காக உலகெங்கிலும் போராட்டங்கள் நிலவுகின்றன. தற்போது இலங்கையிலும் போராட்டம் நிலவுகின்றது.
Zuzi the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அதாவது பாலத்தீன தூதரகத்திலிருந்து மோட்டார் சைக்கிள் பவனியாக வந்த இந்த குழு தற்போது சுதந்திர சதுக்கத்தில் இறங்கி தங்களது கோஷங்களை எழுப்பி வருகின்றனர்.
வணக்கம், நான் இர்ஷாட் நியாஸ், சோசல் யூத் யூனியனுடைய உறுப்பினர். பலஸ்தீனுக்கு ஆதரவாக இந்த யுத்தத்தை நிறுத்துமாறு நாங்கள் உலக நாடுகளிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தோம். எங்களுக்கு தெரியும் போதிய பங்களிப்பு கொண்டு யுஎன்னால சரி இதுக்கு கிடைக்கல. அதோட விளைவு தான் இன்றைக்கு இந்த யுத்தம் பலஸ்தீன் பூமியில இருந்து இன்றைக்கு ஈரான் பூமி மட்டும் பேட்டிக்குது. அதே மாதிரி எங்களுக்கு தெரியும் இன்றைக்கு இந்த யுத்தம் உலகத்துல உள்ள எங்களே மாதிரி சின்ன நாடுகளுக்கு, அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியும் அரபு நாடுகளுக்கு இன்றைக்கு தீவிரமான பிரச்சனையாக இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கு தெரியும் மெயின் கப்பல் போகிற வழி வந்து இன்றைக்கு மூடுறதுக்கு கதைச்சு கொண்டு இருக்கிறாங்க. இதுல பொருளாதார நெருக்கடி ஒன்று இந்த உலகம் சந்திக்க வரும். அதே மாதிரி எங்களுக்கு தெரியும் இன்றைக்கு ஆக போல ஈரான் ரஷ்யா பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் யுஎன் கிட்ட கேட்கிறோம், இன்னமும் நீங்கள் அமைதியாவா ஈக்க போறீங்க, இல்லாட்டிக்கு இதுக்கு என்ன தீர்வு? அதே மாதிரி எங்களுக்கு தெரியும் டொனால்ட் ட்ரம்ப் இந்த யுத்தத்துக்கு அனாவசியமாக நுழைந்திருக்கிறார். அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியும் அமெரிக்கா கைப்போட்ட எல்லா நாடும் இன்றைக்கு சீரழிஞ்சு கொண்டிருக்குது. ஈராக், லிபியா, சிரியா, எந்த நாடு பார்த்தாலும் எங்களுக்கு தெரியும் அமெரிக்கா முன் வந்து பிரச்சனையை தீர்ப்பம் என்றதுக்கு அந்த ஒரு நாடும் இன்றைக்கு இந்த பொருளாதார லெவல்லேருந்து கீழே விழுந்திக்குது. அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியும் இன்றைக்கு இஸ்ராயல் அவங்க பலஸ்தீன் அவங்களுக்கு அகதியா வந்த பலஸ்தீன் நாடு தான் அவங்க. ஆனா இன்றைக்கு பலஸ்தீன் மக்கள் சொந்த நாட்டிலே அகதியா காணுகிறோம். அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியும் சிறுவர்களை இன்றைக்கு பசியில வச்சு கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு முந்தி பாம்ஸ் போட்டாங்க. அதே மாதிரி தான் ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க அட்டாக் பண்ணினாங்க. அவங்களுக்கு நாங்கள் இஸ்ராயலை பத்தி பேச போனால் அமெரிக்கா பார்த்தா இன்றைக்கு அவங்களுக்கு இந்த உலக சட்டம், யுத்த சட்டங்கள் ஒன்றும் அமெரிக்காவுக்கும் இஸ்ராயலுக்கும் இல்லாத மாதிரி தான் எங்களுக்கு விளங்குது. நாங்கள் யுஎனுக்கு செல்றோம், இது கட்டாயமாக நாங்கள் sri lanka நாங்கள் கவர்மெண்ட்டுக்கும் செல்றோம், பூர்ண ஒத்துழைப்பு கொடுங்க.
Long live Palestine! Free, free Palestine! Free, free Palestine! Long live Palestine! Long live Palestine! Israel, UK, USA! The whole world is watching! Israel, UK, USA! Israel, UK, USA! Long live Palestine! Long live Palestine! Free, free Palestine! Free, free Palestine! Long live Palestine! Long live Palestine! Israel, UK, USA! The whole world is watching! Israel, UK, USA! Israel, UK, USA!